சமீப காலத்தில் தோணுன அரசியல்வாதியில் மிக ஸ்ட்ராங்கான ஆளுங்க. ஒரு 20-25 வருஷத்தில் இது மாதிரி ஒரு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அது எது தோல்வின்னு எல்லாரும் நினச்சி பயந்து ஓடுவாங்களோ அந்த பயந்து ஓடுறதே இல்லை. எந்த இடத்துல தோல்வி ஏற்படுதோ அந்த இடத்துக்கு வந்து வந்து நின்றுக்கிட்டே இருக்கார். கருப்பு போகணுன்னு காட்டுறீங்களா? காட்டுங்க. கோ பேக் மோடி சொல்கிறீங்களா? கம்மைக்கேனுங்கிறார் அவர். நான் வருவேன் மறுபடியுங்கிறார்.
எப்படி இருக்கு இந்த எலெக்ஷன்?
திமுக செயல்பாடு வந்து பேச்சாலையும் நாடகத்தாலையும் சினிமாவாலையுமே பெரிய பெரிய ஆளுங்க, அண்ணாதுரை, கருணாநிதி, மிக பிரம்மாண்டமான பேச்சாளர்கள் வளர்த்த கட்சியை பேசியே தோக்கடிச்சிடுவாங்க போல் இருக்கு, பேசியே காண அடிச்சிடுவாங்க போல் இருக்கு. அதுன்னு ராஜான்னு ஒரு மினிஸ்டர் இருக்காரு, அவர் மைக்கை தொட்டாலே 1000 ஓட்டை கம்மி பண்ணுறான் அப்படின்னு சூடு அடித்து சத்தியம் பண்ணிட்டு வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னே தெரியல. துர்கா ஸ்டாலினே கட்சி தலைவர் ஆயிடும் ஸ்டாலினுக்கு அப்புறமா. திருப்பி அம்மா மூலியமாக கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இவர் நிச்சயமாக ஜெயிப்பார்.
ஒரு இந்துக்கள் ஓட்டும் நிறைய கிடைக்க வாய்ப்பு.
அப்படி மட்டும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க durga stalin, ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, நல்லாவே நடத்துவாங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், இப்போ கட்சி நடத்துறது அவரே சொல்கிறாரு, இஷ்டத்துக்கு பேசாதீங்க, பேசி தொந்தரவு தலைவலி ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு ஸ்டாலினே கத்துறாரு. ஆனால் யாரும் கேட்க தயாராகவே இல்லை. மேலே பார்த்த udhayanithi வேற, எல்லாரும் விரும்புனாங்க. ரொம்ப கேஷுவலாக இருந்தார், சிரிச்ச மூஞ்சா இருந்தார், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தார். இப்போ என்னமோ எதிரி மாதிரி மைக்கு அவரை அப்படி ஆக்கிடுச்சு, அரசியல் ஆக்கிடுச்சு.
சார், இப்போ அரசியல் பரபரப்பா இருக்கு. எல்லா கட்சியோட செயல்பாடும் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அரசியல் பரபரப்பாக இந்த எலெக்ஷன் ஒரு வித்தியாசமான எலெக்ஷனுங்க. ஒவ்வொருத்தரும் எல்லாருமே சொல்லுவாங்க எல்லா எலெக்ஷனும் வித்தியாசமான எலெக்ஷன்னு. ஆனால் இது முக்கியமாக வித்தியாசமான எலெக்ஷன். ஏன்னா இதில் 3 கட்சியுமே வெற்றி அடைய போகிறாங்க. பாரதிய ஜனதா வெற்றி அடைய போகுது, எடப்பாடியும் வெற்றி அடைய போகிறாரு, திமுக வெற்றி அடைய போகுது. திமுக எப்படி வெற்றி அடைய போகுதுன்னா, இவங்க எல்லாம் பிரிஞ்சிட்டாங்க, எதிரிகளாக சேர்ந்து அந்த வெற்றியை தூக்கி தராங்க. 40க்கு 40ஐயும் அவங்க ஜெயிக்கணும். 40க்கு 40 ஜெயிக்கலைனாலே திமுக பொறுத்த வரைக்கும் தோல்வி தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 35 சீட்டுக்கு குறையாமல் ஜெயிப்பாங்க. அதுக்கு மேலே தான் ஜெயிப்பாங்க இல்லையா, அது குறைய மாட்டாங்க. அப்படி ஜெயிச்சா கூட அது பெரிய வெற்றி கட்சிக்காரங்களுக்கு. ஆனால் உண்மையில் தோல்வி தான். ஏன்னா அவ்வளோ எதிரிகள் தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. எடப்பாடி எதில் ஜெயிச்சிருவார்னா, டெல்லி பேச்சை கேட்டுக்கிட்டு திருப்பி வந்து தினகரன், திருப்பி ஓபிஎஸ்லாம் உள்ளார விட்டுட்டு கட்சியை கையகப்பட்டாலே போதும், ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாலே போதும், அவர் ஜெயிச்ச மாதிரி தான். அவர் இந்த எம்பி சீட்டெல்லாம் அவர் மறந்துட்டார், கட்சி கைக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே போதும், ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாலே அவர் வெற்றி. நிச்சயமாக பாரதிய ஜனதா வந்து பழைய இலக்கெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, எட்ட இலக்கத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா பழைய ஓட்டு வங்கியை விட டபுள் மடங்கு ஆகிடும். அந்த விஷயத்தை வரைக்கும் நிச்சயமாக பாரதிய ஜனதா ஜெயிச்சிடும். அப்போ 3 பேருமே ஜெயிச்சாங்க, 3 பேருமே ஒவ்வொரு விதத்தில் தோல்வி அடைகிறாங்க. இது ஒரு வித்தியாசமான எலெக்ஷனு. இந்த சீமான் விஷயம் வந்து அதுதான் வந்து இப்போ அவர் ஒரு சான்ஸ் இருக்குது அவருக்கு. என்னென்னா சின்னம் போயிடுச்சுன்னு. அநேகமாக 3வது இடத்துலேருந்து பின்னாடி போயிடுவார சில இடத்துல அப்படிங்கிற டவுட்டே இருக்குது எனக்கு.
அவர் சின்னத்தை பிடுங்கினது வந்து ஒரு நியாயமான செயலாக, அது விவாதம் தனி. ஆனால் அதை தான் சொல்லிக்கணும். அவங்க 4வது இடத்துக்கு போனால் அதை மட்டும்தான் சொல்லணும், வேறு என்ன சொல்ல முடியும்?
சரி சார், பாஜக செயல்பாடு எப்படி இருக்கு இந்த எலெக்ஷன்ல? பாஜக பாமக கூட்டணி செயல்பாடு எப்படி இருக்கு?
பாஜக பாமக கூட்டணி வந்து நிச்சயமாக சில இடத்துல அதிர்ச்சி தருவாங்க எடப்பாடிக்கு. மூணாவது இடம், ரெண்டாவது இடம் யாருங்கிற இது நிச்சயமாக இருக்கும். ஃபஸ்ட்டு திமுக வந்தே ஆகணுங்க, 40ம் வரணுங்க, அதாங்க முழு வெற்றி. 40 வந்துட்டா பரவாயில்ல. ஏன்னா மழை, திருநெல்வேலி மழை, ஏகப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை. அந்த போதை எல்லாத்துலேயும் கெட்ட பேர் அங்கங்கே பார்க்கலாம். இப்போயே இவங்களே எதிர்த்து கேட்குறாங்க ஜனங்க. அதில் வந்து ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் எதிரிகள் பிரிஞ்சிட்டாங்க. மோசமான சுச்சுவேஷனில் எதிர் சைடு கோல் கீப்பர் வந்து கிரவுண்டை விட்டு வெளியே போயிட்டார். இப்போ கோல் அடிக்க முடியலன்னா, இப்போ என்ன கோல் அடித்தாலும் வெற்றி கிடையாது. ஆனால் 40 கோலையும் அடித்தாதான் கரெக்டாக இருக்கும்.
அதிமுக தேமுதிக அந்த கூட்டணியை எப்படி பாக்குறீங்க? அது எந்த அளவு மக்கள் வெற்றி வாய்ப்பை கொடுக்குது?
தேமுக முன்னாடியே வந்து விஜயகாந்த் கட்சி வந்து எடப்பாடி வந்து அந்த அம்மா சொன்னிச்சு பிரேமலதா, நாங்கள் கதவு திறந்து தான் இருக்குது வந்து கூட்டுங்கன்னு. அப்போ கூட்டியிருந்தால் போன எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே பெரிய மாறுதல் ஏற்படுத்தியிருக்கோம் தமிழ்நாட்டுக்கு. அப்போ தவறு பண்ணாங்க, இப்போ அதை சரிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த மக்கள் தான் முடிவு சொல்லணும்.
அனுதாப ஓட்டு விழுக வாய்ப்பு இருக்கா விஜயகாந்த்?
விஜயகாந்துக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது திருப்பி சேர்ந்துருச்சு இறந்தவொடனே. அது என்னமோ இப்போ வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால ஒரு டூரிஸ்ட் பார்க் மாதிரி எல்லா நினைவு இதுக்கும் போகிறாங்க. இவருக்குன்னு தனியாக வராங்க. இவரது வேறு எங்கேயோ இருக்குது, கடற்கரை இல்லை. இன்னமும் அந்த கூட்டம் கம்மியாகலை, அதோட இது தெரியும். ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு எடப்பாடியும் பிரேமலதாவும் ரெண்டாவது அந்த கட்சி அந்த கூட்டணி ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதுதான் அவங்களுக்கு வெற்றி. இவங்க நாலாவது இடத்துக்கு போயிடக்கூடாது. சீமானை நவுத்தி வச்சுட்டு மூணாவது இடத்துக்கு உள்ளார வந்துடணும். அதான் பாரதிய ஜனதாவோட வெற்றி.
காங்கிரஸ் எப்படி பாக்குறீங்க சார்? கழுதை தெரிஞ்சு கட்டெருமான மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது அதோட சீட்டு.
காங்கிரஸ் தானங்க பாரதிய ஜனதா உருவாக்குனது. யார் உருவாக்குனா? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, தேசிய கட்சிகள் ஒரு 4 கட்சிங்க, மாநில கட்சி ஒரு 10 கட்சி, ஒரு 100 தலைவர்கள் அரும்பாடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பாரதிய ஜனதாவை வளர்த்தாங்க. தாமரையை மலர வைக்கிறதுக்கு எல்லா கட்சியும் பாடுபட்டுச்சு. ரொம்ப பாடுபட்டு கடைசியாக வந்து மலர வச்சிருவாங்க போல் இருக்கு.
சார் 400 ஜெயிப்பாரா மோடி அவர்கள்?
பார்த்தீங்களா என்ன மாதிரி டெக்னிக்கை காயினை ஊற்றிட்டாங்கன்னு. 400ன்னு உங்கள் தலையில் வச்சுட்டாங்க, எல்லா தலையும் 400ன்னு ஏற்றிட்டாங்க. இப்போ 400 பற்றி தான் கேள்வி கேட்குறாங்க. பாரதிய ஜனதா வருமா தோற்று போயிடுமான்னு யாருமே கேட்க மாட்டாங்கிறாங்க. அப்போ எல்லா விதத்துலையும் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஒருங்க மனையியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்கள் மனசில் 400ன்னு சொல்லிட்டோம்னா அதை பேசிகிட்டு இருக்காங்க. அதை பேசலைன்னா இந்த தடவை பாரதிய ஜனதா வருமா, மோடி வருவாரா, அந்த கேள்வி தான் அவங்ககிட்ட இருக்கும். இப்போ வந்து 400 வருமாங்கன்னு. போன தடவை கூட 20 சீட்டு கம்மியாக வரும், இல்லைன்னா 20 சீட்டு அதிகமாக வரும். 400 வர மாதிரி தெரியல. ஆனால் பேச வச்சுட்டாங்க 400ன்னு.
சார், அதிசயமா இந்த எலெக்ஷன்ல 4 நாள் பிரச்சாரம், தொடர் பிரச்சாரத்துல ஈடுபட போறாரு. நிறைய தொகுதிகளை வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு மோடி அவர்கள். இது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
சமீப காலத்தில் தோணுன அரசியல்வாதியில் மிக ஸ்ட்ராங்கான ஆளுங்க.
ஒரு 20-25 வருஷத்தில் இது மாதிரி ஒரு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அது எது தோல்வின்னு எல்லாரும் நினச்சி பயந்து ஓடுவாங்களோ அந்த பயந்து ஓடுறதே இல்லை. எந்த இடத்துல தோல்வி ஏற்படுதோ அந்த இடத்துக்கு வந்து வந்து நின்றுக்கிட்டே இருக்கார். கருப்பு போகணுன்னு காட்டுறீங்களா? காட்டுங்க. கோ பேக் மோடி சொல்கிறீங்களா? கம்மைக்கேனுங்கிறார் அவர். நான் வருவேன் மறுபடியுங்கிறார். அவரை என்ன பண்ணுறது? கரெக்டாக உழைக்கிறாரு, கரெக்டாக செய்கிறாரு.
இது எந்த அளவுக்கு இங்க இருக்கிற பாஜகவுக்கு பலமா இருக்குது இந்த எலெக்ஷனுக்கு மோடி வந்து?
ஐயோ, annamalai உழைப்பெல்லாம் ஒப்பிட முடியாத உழைப்பு ரொம்ப குறுகிய காலத்தில். அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு கட்சி. எந்த வெற்றி அடைஞ்சாலும் டெல்லியும் annamalai யும் தான் காரணம். விதை போட்டது தமிழிசை அந்த அம்மா போட்டுச்சு. அது வந்து உண்மையில் உள்ளபூர்வமாக தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் கத்திக்கிட்டே இருந்துச்சு. எல்லாரும் கேலியாக சிரித்தாங்க. ஆனால் மலர்ந்துடும் பாருங்க.
சரி, ஓகே சார், ஆளுங்கட்சிக்கு வருவோம். திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்கு இந்த எலெக்ஷன்?
திமுக செயல்பாடு வந்து பேச்சாலையும் நாடகத்தாலையும் சினிமாவாலையுமே பெரிய பெரிய ஆளுங்க அண்ணாதுரை, கருணாநிதி, மிக பிரம்மாண்டமான பேச்சாளர்கள் வளர்த்த கட்சியை பேசியே தோக்கடிச்சிடுவாங்க போல் இருக்கு, பேசியே காண அடிச்சிடுவாங்க போல் இருக்கு. அதுன்னு ராஜான்னு ஒரு மினிஸ்டர் இருக்காரு, அவர் மைக்கை தொட்டாலே 1000 ஓட்டை கம்மி பண்ணுறான் அப்படின்னு சூடு அடித்து சத்தியம் பண்ணிட்டு வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னே தெரியல. அவர் ஸ்டாலின் வந்து மேயராக இருக்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக வேலை பார்த்தாரு. நானே இருந்தேன் 2000லலாம் காலையில் 5:30 மணிக்கு மழையிலெல்லாம் நான் பார்த்துருக்கேன், கொடை பிடிச்சி நிற்பார். அவர் ஏஜ் ஆகிடுச்சு, அவர் கண்ட்ரோல்லே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பொதுமக்கள் அனைவருக்குமே அது மாதிரி வந்துருச்சு. அப்போ நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது udhayanithi. அவர் சினிமாவில் இருக்க வரைக்கும் ரொம்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப லவ்லியாக இருப்பார், சிரிச்ச மூஞ்சாக இருப்பார், டென்ஷன் ஆக மாட்டார். இப்போ அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. அவரே கண்ணாமண்ணான்னு பேசுகிறாரு.
இல்ல, சில பிரச்சார கூட்டத்துல அவர் பேசுறதெல்லாம் கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தும்.
ரொம்ப அதிருப்தி இருக்கு. எப்படி இப்படி இருந்த ஒரு மனுஷனா சினிமாவை ஃபேஸ் பண்ணிட்டாரு, அரசியல் வந்து இவரை இப்படி பண்ணிடுச்சே, அரசியல் பாடி தாங்கலை அவருக்கு. அதனால நான் என்னோட கெஸ்ஸிங் என்னன்னா, கரெக்டாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது அடுத்தடுத்துன்னு பார்ப்பாங்க. நிச்சயமாக வந்து கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் தான் எதிர்பார்த்தாங்க கட்சிக்காரங்க எல்லாருமே. ஏன்னா கட்சியை விட்டு எட்டி போயிட்டார் அழகிரி. அவர் எவ்வளோ பெரிய அட்ராசிட்டி பண்ணால் கூட கட்சி சம்மந்தமாக இல்லாமல் டிஸ்டன்ஸ் ஆகிட்டார். அதனால ஸ்டாலின். எனக்கு udhayanithi வந்து என் udhayanithi யோட செயல்பாடுலாம் வந்து சீக்கிரம் கற்றுக்கலைன்னா durga stalin ஏ கட்சி தலைவர் ஆயிடும் ஸ்டாலினுக்கு அப்புறமா. திருப்பி அம்மா மூலியமாக கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இவர் நிச்சயமாக ஜெயிப்பார்.
ஒரு இந்துக்கள் ஓட்டும் நிறைய கிடைக்க வாய்ப்பு.
அப்படி மட்டும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க durga stalin, ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, நல்லாவே நடத்துவாங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், இப்போ கட்சி நடத்துறது அவரே சொல்கிறாரு, இஷ்டத்துக்கு பேசாதீங்க, பேசி தொந்தரவு தலைவலி ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு ஸ்டாலினே கத்துறாரு. ஆனால் யாரும் கேட்க தயாராகவே இல்லை. இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. பீஸாவா பிரதமர், பீஸ் பீஸ் ஆக்கணும்னு ஒரு மினிஸ்டர் பேசுகிறாரு. என்னென்னமோ பேசுகிறாங்க. பேசியே வளர்ந்து, பேசியே புரிய வச்சு, பேசியே மக்கள் மனசை நம்ப வச்சு, பேசியே மக்கள் நம்பிக்கையை கொண்டு பிடிச்சி ஆட்சிக்கு வந்த கட்சி பேச தெரியாமே தோத்துட்டு இருக்கு. இது ஒரு கர்மா போல் இருக்கு, இது ஒரு சுழற்சி போல் இருக்கு.
உதயநிதியோட அந்த பதட்டம் ஆரம்பிச்சது வந்து எனக்கு வந்து எப்போ அவர் வந்து நிர்மலா சீதாராமன் உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டாரோ அதுல இருந்து தான் அவரோட பேச்சுல தடுமாற்றம் நிறைய நான் பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, சினிமாவில் பேட்டி கேட்கும்போதெல்லாம் எல்லாம் ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்லுவார். அமுல் பேபி மாதிரி சிரித்த மூஞ்சா இருப்பார். அவர் அரசியலுக்கு வந்தவொடனே போயிடுச்சு, உங்கள் அப்பா வீட்டு பணமானவனா எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அப்பா வீட்டு பணமா அதெல்லாம் வந்து அவர் தகுதிக்கு பேசக்கூடாத பேச்சு, மினிஸ்டர் ராஜா தகுதிக்கு பேசக்கூடாத பேச்சு, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காரு. பேச பேச ஓட்டை கம்மி பண்ணிகிட்டே இருப்பார் போல் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், 10 சீட்டு கூட எம்பி சீட்டு வந்திருக்காது, வந்தே இருக்காது. அதிமுக பாரதிய ஜனதா ஜாயிண்டாக இருந்தால் 10 சீட்டு தான் வந்திருக்கும். இப்போ அது வரல, அதனால் 40 சீட்டு சேரி இருந்தால் பெரிய வெற்றி. 35 சீட்டு குறைய மாட்டாங்க.
udhayanithi பேச்சை முன்னெல்லாம் கேட்குறப்போ வந்து ஒரு ஜாலியா இருக்கும், எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு எவ்வளவு கான்ட்ரவர்சி கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு போயிடுவாரு. ஒரு பாராளுமன்றத்தை கூட என் கார்ல ஏறி கூட உனக்கு போய் விடுங்கன்னு எடப்பாடியவே பார்த்து நக்கலா ஜாலியா பேசின ஆள் வந்து இப்போ ரொம்பவே வந்து கோபமாகவும் வித்தியாசமாகவும் நடந்துக்கிறது வந்து அவருடைய அந்த சாதாரண தன்மையை வந்து இழந்துட்டாரா, என்ன காரணம்?
இல்லை இல்லை, நிதானமாக அவர் ஸ்டடி பண்ணிக்கணும். நீங்கள் சொல்கிறது ஒரு 100க்கு 100% உண்மை. சினிமாவில் பார்த்த udhayanithi வேற, எல்லாரும் விரும்புனாங்க, ரொம்ப கேஷுவலாக இருந்தார், சிரித்த மூஞ்சா இருந்தார், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தார். இப்போ என்னமோ எதிரி மாதிரி மைக்கு அவரை அப்படி ஆக்கிடுச்சு, அரசியல் ஆக்கிடுச்சு. அரசியலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலும் சினிமாவும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம். ஒரு பக்கத்தை பார்த்தா இப்படியா மாறுவார்? அவர் ஸ்டடி பண்ணிக்கணும். இல்லைன்னா அவங்க அம்மா கிளாஸில் திருப்பி படிக்கணும். அவங்க அம்மா கிட்ட திருப்பி படிச்சுட்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க தான் கரெக்டாக இருக்காங்க. திமுகலே கரெக்டாக இருக்காங்க தலைவர்னா, தலைவர் போஸ்டிங் இல்லாமல் ஒரு ஆளை கை காட்ட முடியும்னா அவங்க தான். ஏன்னா கனிமொழி அப்படி இருந்தாங்க, அவங்களே என்னென்னமோ பேசுனாங்க. மோடி திருப்பி வந்தாருன்னா உயிரோட போவாரா அப்படின்லாம் பேசினாருங்க. அவங்களே அப்படி பேச மாட்டாங்க, அவங்களே பேசுனாங்க. இப்போ கண்ணுக்கு தெரிகிற சூரியன் வந்து durga stalin தான், ஸ்டாலினுக்கு அப்புறம்.
ஓகே, udhayanithi எல்லாம் என்ன பாக்குறப்ப வந்து கலைஞருடைய அரசியலை கொடுத்துருவாரு, அந்த அளவு அவருக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கு, அந்த அளவு கேஷுவலா இருக்காரு, ஒரு ஜாலியா டீல் பண்ணிட்டு போறாருன்னு நினைக்கிறப்போ அந்த ஒரு பதற்றம்லாம் பாக்குறப்போ இவரால் என்ன அடுத்தெல்லாம் பெரிய பெரிய பொறுப்பு வரப்ப ஹேண்டில் பண்ணுவாராங்கிற ஒரு அதிர்ச்சி வருது சார்.
udhayanithi உதயம் ஆகிறதுக்கு அவங்க அம்மாங்கிற வானம் தேவைப்படுது. durga stalin மேலே தான் இன்னமும் அவங்க மேலே தான் எனக்கு மரியாதை இருக்குது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், எந்த கட்சியும் சாராதவங்க நம்ம, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே தான் மரியாதை இருக்குது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியெல்லாம் பாரதிய ஜனதா இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி அவங்களோட சேராமல் தனியாக ஃபேஸ் பண்ணி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாலே போதும். அதுவே மாபெரும் வெற்றி, மிக பிரம்மாண்டமான வெற்றி. மூணாவது இடத்துக்குலேருந்து தள்ளி விட்டுட்டாரு சீமானா பாரதிய ஜனதா பெரிய வெற்றி. மூணாவது இடத்துல உட்காந்துட்டார் சீமானா, சீமானுக்கு பெரிய வெற்றி. சீமானுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கலாங்க, சின்னத்தை பிடுங்கினது தப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவரே வந்து எதிர்காலத்தில் வந்து ரொம்ப கவனமாக பேசணும், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு, வாயால் மட்டும்தான் பேசணும். இன்னுமே அப்படி பேசினார்னா உடல்நிலையில் மேலே ரொம்ப கவனம் செலுத்தணும். இந்த ஜனங்களுக்கு என்ன புரிய போகுது, எவ்வளோ கத்துறது பாவம். அவர் கத்துறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது.
Okay sir. இப்போ udhayanithi அடுத்து வந்து ஒரு பெரிய தலைவரா வருவாரா மாட்டாரா, என்ன நினைக்கிறீங்க?
இனிமேல் அவங்க அம்மா கையில் தான் இருக்குது.